நான் பார்க்க போகிறது 10th maths second chapter பயிற்சி 2.3ல் 5th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். முற்பகல் 7 மணிக்கு 100 மணி நேரத்திற்கு பிறகு நேரம் என்ன? என்ன கொடுத்துட்டாங்க கொஷினில்? இப்போ முற்பகல் 7 மணின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ 100 மணி நேரத்துக்கு பிறகு என்ன நேரமாக இருக்கும் அப்படின்றத கேட்குறாங்களா? அப்போது வகுக்கும் எண் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7 + 100, சரிங்களா? இதிலிருந்து வகுப்படும் எண் வந்து இப்போ ஒரு மணி நேரத்துக்கு, ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 24 மணி நேரமா, இப்போ 24. இதுலேருந்து ஈவு மீதி கண்டுபிடிச்சா நமக்கு எக்ஸ்ட்ரா மதிப்பு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபார்முலா எடுத்து எழுதியாச்சு. ஏ சர்வசமம் பி மட்டு வந்து பார்த்திங்கன்னா என். இங்கே வந்து ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும் அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிறது இந்த மாற்றி இங்கே எழுதியிருக்கோம் மைனஸில். இப்போ என்னென்ன நேரம் கொடுத்துருக்காங்க? முற்பகல் 7 மணி கொடுத்துருக்காங்களா? அப்போ 7 மணி. இப்போ 100 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து எவ்வளோ நேரம்னு கேட்டிருக்காங்க. அப்போ 100 கூட்டிக்கலாம். சர்வசமம். இங்கே பார்த்தீங்கன்னா மீதி நமக்கு தெரியாது, அப்போ எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா? மட்டும் நமக்கு தெரியும் 24 மணி நேரம், சரிங்களா? இப்போ 100ஐயும் 7 கூட்டணும் நமக்கு 107 ஈக்குவல் எக்ஸ் மட்டும் பாருங்கள் 24. இந்த பக்கம் ப்ளஸ் எக்ஸாக கருது, ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் எக்ஸாக மாறுமா? இப்போ 107 மைனஸ் எக்ஸ் சர்வசமம் மட்டு வந்து 24. இப்போ இங்கே என்ன நம்பர் போட்டால் 24ஆல் வந்து வகுப்படும் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போது இது வந்து நம்ம இப்போ எடுத்து எழுதும் போது 107 மைனஸ் எக்ஸ் என்பது 24இன் மடங்கு ஆகும் அப்படின்னு நம்ம எழுதுவோமா? இப்போ பாருங்கள், இப்போ எக்ஸுக்கு வந்து என்ன நம்பர் கொடுக்கணுன்ட்டு நமக்கு தெரியாது. 24 மடங்கு கொடுத்துருக்காங்களா? அப்போ 24 ஷார்ட்டாக உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ 1 × 24னா 24 தான் வரும். 24 × 2ன்னும் போது நாங்கண்ணா சரி 4 2 8 2 4 48 வருது. 24 × 3ன்னும் போது நாமும் 12 மிச்சம் 1 3 2 6 இப்போ 72. இப்போ 24 × 4ன்னும் போது நாங்க நாங்க 16 மீதி 1 4 2 8 1 9 96. இப்போ 24 × 5ன்னு கொடுத்தாங்கன்னா 4 5 20 மீதி 2 2 10 12 120ன்னு வந்துடுது. நமக்கு 107 தான் இருக்குது. அப்போது 96. இப்போ இந்த 107 96 நம்ம லெஸ் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ நமக்கு கிடைக்கிது? 1 1. அப்போது எக்ஸுக்கு வந்து நம்ம 11 கொடுக்கலாமா? இப்போ எக்ஸுக்கு நான் 11 கொடுத்தாங்கன்னா உங்கள் சைடில் கொடுக்குறோம் பாருங்கள். 107 மைனஸ் எக்ஸுக்கு 11 எவ்வளோ நமக்கு கிடைக்கும்? 96ன்னு வருமா? 96ன்றது பார்த்திங்கன்னா 24ஆல் வகுப்படும். சரிங்களா? வகுப்படும் போது நமக்கு என்னென்னு கிடைக்கும்? 4 வந்து பாருங்கள், நமக்கு ஈவு தேவை கிடையாது. நமக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும் கிடைச்சா போதும், 11. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதும் போது முற்பகல் 7 மணிக்கு 100 மணி நேரத்திற்கு பிறகு நேரம் 11 மணி.